முத்த நீ கூட கையெழுத்து போடலாம், போடுறியா? முத்துக்குமார் தமிழ்நாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் எவ்வளோ? ஆயிரம் கோடி. காசா பணமா கையெழுத்து தானே, போட்டுடு, நாளை கூப்பிட சொல்றேன், போட்டு. இதுதான் இதுதான் எம்ஓயு. அதனால இது மக்களே நீங்கள் ஏமாறாதீர்கள். எங்களுக்கு விவரம் தெரியும், எங்களுக்கு தெரியுதுனால உங்களுக்கு சொல்றேன். நான் நான் கேட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். பதினெட்டாயிரம் கோடி நீங்கள் முதலமைச்சர் போய் நீங்களே போய் கஷ்டப்பட்டு ராபகலும் தூங்காம America, Spain, Japan, Singapore, Dubai போயிட்டு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்களே, அதுல எவ்வளவு முதலீடு நடந்தது? ரெண்டாவது அதுல எத்தனை பேருக்கு வேலையை கொடுத்தீங்க? ரெண்டே ரெண்டு கேள்வி தான் நான் கேட்கிறேன். வெள்ளை அறிக்கை நான் கேட்டு பார்த்துட்டேன், ம் நான் கொடுக்குற நிலையில இல்லை, கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா ஒன்றும் நடக்கல. ரெண்டு கேள்வி, பதினெட்டாயிரம் கோடியில எவ்வளோ முதலீடு நடந்தது, ரெண்டாவது எத்தனை பேருக்கு வேலையை கொடுத்தீங்க, அவ்வளவுதான் ரெண்டே கேள்வி. முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படின்னு நடத்தினாங்க, எவ்வளவு விளம்பரம், உலகம் முழுவதும் எங்க பார்த்தாலும் பேனர், விளம்பரம் விளம்பரம் விளம்பரம். கடைசியில பார்த்தா பத்தரை லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. முதலீடு இல்லை, அது புரிந்துணர்வு ஒப்பந்தம், எம்ஓயு, பத்தரை லட்சம் கோடி. அதுல எவ்வளவு முதலீடு பண்ணாங்கன்னு கேட்டா போட்டு செஞ்சாதானே அவன் கையெழுத்து போட்டு டூர் வந்துட்டு போயிட்டாங்க எல்லாம். எங்க அமெரிக்காவில தான் வெளியில இருந்து வந்து டூர் வந்துட்டு சென்னை பார்த்தாங்க, மாவடி வந்து போய் டாட்டா காமிச்சு கையெழுத்து போட்டு போயிட்டான். கடைசியில பார்த்தா அவ்வளோ அது வெள்ளரிக்கை குடியா, அதெல்லாம் எங்களால் விட முடியாது, செஞ்சாதானே, இருந்தா தானே. ஆக இப்படி ஒரு பித்தலாட்ட ஆட்சி, ஏமாற்று ஆட்சி, பொய் சொல்லிக் கொண்டிருந்த ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தயாராக உஷாரா இருங்க. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இங்கே என்னுடைய நடைபயணம் நான் மேற்கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக சென்னை மக்களே, ஒரு புரட்சியை ஏற்படுத்துங்கள். ஆட்சி மாற்றம் உங்களால் தான் முடியும், உங்களால் நிச்சயமாக முடியும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் சொல்கின்றேன், நீங்க இருபத்தி ரெண்டு தொகுதிகளை நீங்கள் ஒட்டுமொத்தமா திமுகவுக்கு வாக்களித்து கொடுத்தீர்கள். அந்த ஒரே காரணத்தால் தான் இவர்கள் ஆட்சியில் நீங்கள் அமர்த்தினீர்கள், ஆட்சிக்கு வந்தார்கள், ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்க மட்டும் நீங்க மனசு மாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, சாப்டர் ஓவர், சாப்டர் க்ளோஸ். அது உங்களால் செய்ய முடியும். சென்னை மக்கள், சென்னை வாசிகள், சென்னை மக்கள்.
அதை அவசியமாக இந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். எல்லா பகுதியிலும் எல்லா இடத்திலையும் பிரச்சனை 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 பிரச்சனை. இதை இன்னும் எவ்வளோ நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், பேசலாம், எவ்வளோ செய்யலாம். இந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற இந்த எண்ணம், இந்த அதான் இந்த நடைபயணம், உங்களுடைய உரிமைகள் எவ்வளோ உரிமைகள் இருக்கிறது, அந்த உரிமைகள் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு என்னவென்று உங்கள் அந்த உரிமைகளை உங்களுக்கு தெரிய வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இங்கே நாங்கள் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இதற்கு நீங்கள் எல்லாம் தயார் நிலையில் இருங்கள். இன்னும் ஆறு மாதத்திலே தேர்தல், தேர்தலுக்கு தயாராகுங்கள். ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். உங்களால் நிச்சயமாக முடியும் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. குறிப்பாக என் தம்பிகள், என் தங்கைகள் நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வாருங்கள். கொண்டு வர முடியும் என்று இந்த நேரத்தை சொல்லி இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஜெயராம் அவர்கள், ராதா தயாளன் அவர்கள், அத்துணை மாவட்ட செயலாளர்கள், நம்முடைய அத்துணை நிலை அமைப்பாளர் வடிவேல் உள்ள அது எல்லாமே நல்லா சிறப்பாக நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ஏற்பாடெல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இங்கே கூட துணையாக நம்முடைய மகேஷ், கங்கா எல்லாம் மற்ற அவ்வளோ இருக்கிறாங்க, எல்லாம் மற்ற ஏழுமலை பொன்மலை எல்லாம் இருக்கிறாங்க. இங்கே காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் வந்திருக்கிறாங்க. அதையும் எல்லாம் அவர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்களை நான் தெரிவித்து மீண்டும் சொல்கின்றேன். இது உங்களுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், வருங்கால சந்ததியினருடைய எதிர்காலம் அதில் உங்கள் கையில் இருக்கிறது, உங்கள் கையில் இருக்கிறது. இங்கே பேசினாங்க பாரு, அந்த அம்மா அழகாக பேசினாங்க. நான் ரொம்ப ரசித்தேன் அந்த அம்மா பேசுறது, ஜோதி. ஏன்னா அவங்க உணர்வுபூர்வமாக பேசினாங்க. இந்த விரலை காமிச்சாங்க, வேற உன் எதிர்காலம் என் கையில் இருக்கு, ஒரே ஒரே விரல். அதனால அதை எல்லாம் நிச்சயமா இருக்கு. குறிப்பாக பெண்கள் கையில், உங்கள் கையில் இருக்கிறது. பெண்கள் நீங்க நினைச்சா போதும், நினைச்சா போதும். மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இந்த காலையில இந்த புத்தகம் வெளியிட்டேன். இப்போ ஒரு பாட்டு நான் அதெல்லாம் கேட்டுங்க அந்த பாட்டு. ஏன்னா அதுவும் பொய் சம்பந்தமா, திமுக சொல்கின்ற பொய் சம்பந்தமா ஒரு பாடல். இப்போதான் முதல் முதல்ல இந்த பாட்டு நான் வெளியிடுறேன், வெளியிட போறேன் நான். புது பாட்டு, யாரும் கேட்கல, மைனர்லிங்கெல்லாம் கேட்கல அந்த பாட்டுலாம். வரல.
பொய்களை சொல்லி ஆட்சியை பிடித்தாய், மோசடி செய்தே மக்களை ஏய்த்தாய். நீங்க மக்களுக்கு தந்த வாக்குறுதி செஞ்ச சத்தியம் என்பதை தெரிஞ்சுக்கங்க. ஐநூத்தி ஐந்து சத்தியத்தில் வெறும் அறுபத்தாறு தான் செஞ்சிருக்க. ஆசை காட்டியே ஏமாத்துற உங்க ஆட்சி லட்சணம் தெரிஞ்சிருச்சே. காசை காட்டி மக்கள் கால புடிச்ச உங்க கபட நாடகம் கலைஞ்சிருச்சே. எட்டு கோடி மக்கள் வாழ்வ நடுத்தருவில் நிறுத்தி புட்ட. எட்டு கோடி மக்கள் வாழ்வ நடுத்தருவில் நிறுத்தி புட்ட. உழவர் நலன், மீனவர் நலன், நெசவாளர் நலன், தொழிலாளர் நலன், மாணவர் நலன் என எல்லா நலனுக்கும் பாடுபடுவேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு உங்க குடும்பத்துக்கு மட்டுமே பாடுபடுறீங்களே, இதுதான் திராவிட மாடலா? நீ மீடியாவை விலை பேசி கைக்குள்ளையே வச்சுக்கிட்ட, குறுக்கு வழியில் திட்டம் போட்டு பொய்யா ஜெயிச்ச. மக்களோட வறுமையத்தான் மூலதனம் ஆக்கிக்கிட்ட, வெட்கங்கெட்ட வேலைய செஞ்சு என்னத்தை கிழிச்ச. அஞ்சு பவுனு அடகு நகை நீ திருப்பி தாரமுன்ன, விவசாய கடனெல்லாம் நீ தள்ளுபடி செய்யறமுன்ன. நீங்க சொன்னத செய்யல, உங்க வேஷம் கலைஞ்சு போச்சு. ஆடு மாடு கோழி பன்னி நாய் மட்டும்தான் காலம் காலமா ரேஷன் அரிசிய சாப்பிடுது. நாங்க ஆட்சிக்கு வந்தா மக்கள் சாப்பிடுறது மாதிரி தரமான ரேஷன் அரிசி தாரேன்னு சொன்னீங்களே, நீங்க தந்தீங்களா? இதுதான் விடியல் அரசா? நீ போடு முதல் கையெழுத்தில் நீட்டு தேர்வை ஒழிப்ப முன்ன, கல்வி கடனை தள்ளுபடி செய்வோன்னு சொன்ன. அஞ்சு லட்சம் அரசு பணி தருவோன்னு பொய் சொன்ன, ஐம்பது லட்சம் தனியார் வேலை தந்தியா என்ன? நூறு நாலு வேலைய நூற்றி ஐம்பது ஆக்குறன. பழைய ஓய்வு ஊதியத்தை அரசு ஊழியருக்கு தாராமுன்ன. உன் பொய்க்கெல்லாம் தீர்வதா வரும் தேர்தல் முடிவு சொல்லும். தேவ சிந்தி விளைச்ச செஞ்சோம், அந்த நெல்லுக்கு கிடங்கு கட்டி பாதுகாக்க வக்கில்ல. உங்க அப்பாவோட பேனாவுக்கு கடலுக்குள்ள எண்பது கோடிக்கு சிலை. இதுதான் தமிழ்நாட்டின் நிலை. மாதாந்திர கட்டணமா மின் கட்டணம் மாறுமுன்ன, நாலு முறை ரேட்ட ஏத்தி எங்களை கொன்ன. குடும்ப தலைவி எல்லாருக்கும் மாதம் ஆயிரம் தாரம் முன்ன திமுக குடும்பத்துக்கே கொடுத்து முடிச்ச பாவ முதியோர் உதவி தொகை ஏழை யாருக்கும் கிடைக்கலையே. வீட்டு சமையல் சிலிண்டருக்கு சொன்ன மானியம் கொடுக்கலையே. ஓ பொய்க்கெல்லாம் தீர்வதா வரும் தேர்தல் முடிவு சொல்லும். பொய்களை சொல்லி ஆட்சியை பிடித்தாய், மோசடி செய்தே மக்களை ஏய்த்தாய். நீங்க மக்களுக்கு தந்த வாக்குறுதி செஞ்ச சத்தியம் என்பதை தெரிஞ்சுக்கங்க. ஐநூத்தி ஐந்து சத்தியத்தில் வெறும் அறுபத்தாறு தான் செஞ்சிருக்க. ஆசை காட்டியே ஏமாத்துற உங்க ஆட்சி லட்சணம் தெரிஞ்சிருச்சு. காசை காட்டி மக்கள் கால புடிச்ச உங்க கபட நாடகம் கலைஞ்சிருச்சு. எட்டு கோடி மக்கள் வாழ்வ நடுத்தருவில் நிறுத்தி புட்ட. எட்டு கோடி மக்கள் வாழ்வ நடுத்தருவில் நிறுத்தி புட்ட.
தேர்தலுக்கு முன் வாக்குறுதிகளை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் என்று கூறி மக்களின் வாக்குகளை வாங்குவது, தேர்தலுக்கு பிறகு நிதிநிலை மோசமாக இருக்கிறது என்று கூறி வாக்குறுதிகளை நிறைவேற்ற மறுப்பது ஆகியவைதான் திமுகவின் இரட்டை வேடமாகும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த இரட்டை வேடத்திற்கும் நம்பிக்கை துரோகத்திற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். திமுக அரசை அகற்றி எதிர்கட்சியாகும் வாய்ப்பை கூட பொதுமக்கள் வழங்க மாட்டார்கள் என்பதுதான் உறுதியாகிறது.
நன்றி உரை வண்ணை சத்யா அவர்கள், மாவட்ட செயலாளர்.
மருத்துவர் சின்னையா, துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வடிவேல் ராவணன், ராதா அண்ணன் பாலு அண்ணன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி, நன்றி, நன்றி. பத்திரிகையாளருக்கு நன்றி.
எல்லா மாநில மாவட்ட.
இங்கே வந்திருக்கும் அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த எங்களுடைய சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம், நன்றி.